வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து அவ்வப்போது மிக முக்கியமான தகவல் எல்லாமே வெளிவந்திருக்கின்றது. என்ன அந்த தகவல்ன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. திமுகவினுடைய விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினரான திரு புகழேந்தி அவர்களுடைய மறைவுக்கு பின்பு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில இடைத்தேர்தல் நடத்தப்படும்னு அதிகாரப்பூர்வமா தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறாங்க. இந்த அறிவிப்பின்படி தேர்தல் எப்போது நடக்கும் என்கிற கேள்வி எல்லோர் மத்தியிலுமே எழத் தொடங்கியது. அதனை நிறைவு செய்யும் பொருட்டு அந்த கேள்விக்கு பதில் தரும் விதமாக ஜூன் மாதம் இந்த தேர்தல் நடத்தப்படலாம் என்கிற தகவல் வெளிவந்திருக்கிறது. இதனை கடந்து பார்த்தோம் அப்படின்னாக்க அடுத்த கட்டமா இந்த தொகுதியில எந்தெந்த கட்சியில களமிறங்க போறாங்க, இந்த தொகுதியில எந்தெந்த கட்சியின் சார்பாக யார் வேட்பாளராக களமிறங்க போகிறார்கள் என்கிற எதிர்பார்ப்புமே தற்போது வரை மக்கள் மத்தியில பெருமளவுல இருந்துகிட்டு இருக்கு. நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவலின்படி திமுக, அதிமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி, இன்னும் சில சுயேட்சை வேட்பாளர்கள்னு சொல்லிட்டு பிரதான கட்சிகளாக இந்த நாலு கட்சியுமே போட்டியிட போறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுல திமுகவின் சார்பாக இப்ப மறைந்தார் இல்லையா புகழேந்தி, அவர்களுடைய புதல்வன் நிற்பதற்கான வாய்ப்பும் உள்ளதாக சொல்லுகிறார்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க பொன்முடி இருக்கிறார் இல்லையா, அவருடைய மகனுக்கும் வந்து இந்த தொகுதியில வேட்பாளராக களமிறங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கதா திமுகவினுடைய வட்டாரங்கள் சார்பாக சொல்லப்படுகிறது. அடுத்தது அதிமுக. அதிமுக சார்பாக முன்னாள் எம்எல்ஏவான முத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் களமிறக்கப்படலாம் சொல்லிட்டு அதிமுகவினுடைய வட்டார தகவல் என்பது தெரிவிக்கப்படுகிறது. அடுத்தது முக்கியமான ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. ஏன் முக்கியமான கட்சின்னு சொல்றோம் அப்படின்னாக்க, பிந்தைய தேர்தலில் இப்ப திமுகவில் இருக்கக்கூடியவர்களா இருக்கட்டும், அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களா இருக்கட்டும், இந்த சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெறுவதற்கான காரணம், சட்டமன்ற உறுப்பினர்களாக சட்டமன்றத்திற்கு செல்வதற்கு காரணம் வன்னியர் சமுதாயத்தினுடைய பெரும்பான்மை ஓட்டு. அப்பேற்பட்ட ஓட்டு வங்கி வச்சிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி இந்த விக்கிரவாண்டி தொகுதியில களமிறங்குறாங்க. பாஜக கூட இணைந்து களமிறங்குகிறார்களா என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் இருக்கக்கூடிய சூழல்ல நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலின்படி பாமக இந்த தொகுதியில தனித்து களமிறங்கப்படலாம் என்கிற தகவல் கூடுதலாக வெளிவந்திருக்கிறது. அதன் அடிப்படையில அப்பகுதியினுடைய மாவட்ட செயலாளரான திரு புகழேந்தி அவர்களோ அல்லது வன்னிய சங்கத்தினுடைய அந்த பகுதியினுடைய தலைவரான திரு அன்புமணி அவர்களோ இந்த தொகுதியின் வேட்பாளராக களமிறங்கப்படலாம்னு சொல்றாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வட்டாரங்கள். அடுத்தது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் தான் இங்க விவாத பொருட்டா மாறி இருக்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, ஊடகங்கள்ல வந்திருக்கக்கூடிய தகவல், மேலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வட்டாரங்களை கொடுத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்து மறைந்த திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய புதல்வி விருத்தாம்பிகை அவர்கள் நாம் தமிழ் கட்சியின் சார்பாக களமிறங்கப்படலாம் என்கிற தகவலுமே கொடுத்திருக்கிறாங்க. இந்த வேட்பாளரினுடைய அறிவிப்பு என்பதுதான், தேர்வு என்பதுதான் விவாத பொருட்டாக, பேசும் பொருட்டாக ஊடகங்கள்ல பரவிக்கிட்டு. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, ஒரு பக்கம் நாம் தமிழ் கட்சி என்ன சொல்லுவாங்க, நாங்க சாதிகளுக்கு அப்பாற்பட்டவர்கள், நாங்க பறையர் சமுதாயம் அதிகமா வசிக்கக்கூடிய பகுதிகளில் வன்னியர் சமுதாயத்தவரை வேட்பாளராக நிறுத்துவோம். அடுத்தது வன்னியர் சமுதாயம் அதிகமா வசிக்கக்கூடிய பகுதியில பறையர் சமுதாயத்தை சார்ந்தவரை வேட்பாளராக நிறுத்துவோம். எந்தெந்த சாதி எந்தெந்த பகுதியில் அதிகமாக வசிக்கிறார்களோ, வாக்கு வங்கி வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு குறைவா இருக்கக்கூடிய சமுதாயத்தை சார்ந்தவர் தான் வேட்பாளராக நிறுத்தணும்னு சொல்லுது நாம் தமிழ் கட்சி. ஆனா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய சில தொகுதிகளில் பார்க்க முடியுது. இங்கெல்லாம் ஒரு வன்னியரை தான் நாம் தமிழ் கட்சி வேட்பாளராக நிறுத்திருக்கிறாங்க. இது அவர்களுடைய கொள்கைக்கும் சித்தாந்தத்திற்கும் எதிராக இருக்குதுன்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். ஃபார் அன் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாக்க, கிருஷ்ணகிரி எடுத்து, கிருஷ்ணகிரி வன்னியர்கள் பெரும்பான்மையா வசிக்கக்கூடிய பகுதி. அங்க திரு வீரப்பன் அவர்களுடைய புதல்வி வித்யா வீரப்பன் அவர்களை நிறுத்தினாங்க. அடுத்தது இப்ப வன்னியர்கள் மட்டும்தான் இப்படி நிறுத்துறாங்களான்னு பார்த்தா இல்ல, திரு காளியம்மாள் அவர்கள் கட்சியினுடைய முதன்மை பேச்சாளர், அவருக்கு நாகை பகுதியில நிறுத்துறாங்க. அவரை சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயம் அங்க அதிகம். அப்ப நாம் தமிழ் கட்சியுமே சாதி பார்த்து வேட்பாளர்களை நிறுத்த வைக்க தொடங்கிவிட்டது என்கிற ஒரு சலசலப்பு அடங்கிய பேச்சு என்பது உருவாகி இருக்கின்றது. இதனையும் கடந்து பார்த்தோம்னா, இப்ப இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய புதல்வி அவர்களை களமிறக்கப்படுவதற்கான காரணம் என்னன்னா, ஒரு சோர்ஸ் வந்திருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட் பர்சன்ட்டை பிரிக்கணும், அவர்களுடைய வாக்கு வங்கியை குறைய செய்யணும், அவர்களுக்கு விழக்கூடிய வாக்கை, அதாவது நாம் தமிழ் கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு விழக்கூடிய அளவிற்கு சாதகமா மாத்தி திமுகவை அந்த தொகுதியில ஜெயிக்க வைக்கணும்ன்றதுதான் இவர்களுடைய மறைமுகமாக ஒரு பிளானா இருக்குமோன்னு சொல்லிட்டு கருதுறாங்க அரசியல் விமர்சகர்கள். நம்ம பார்க்கலாம், தெளிவா பார்க்கலாம். என்னன்னா, இப்ப திமுக நிற்கக்கூடிய பகுதியில நாம் தமிழ் கட்சி நிற்குது, அதே தொகுதியில பாமக நிற்குது. நாம் தமிழ் கட்சியினுடைய பிரச்சாரம் எப்படி இருக்குது? நம்ம தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியிலே பார்த்தோம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில திமுகவை வந்து பேசல நாம் தமிழ் கட்சி, ஆனா பாமகவை பேசுது. இதனால் பாமகவினுடைய ஓட் பேங்கை குறைச்சி அந்த ஓட் பேங்கை இவங்க பிரிக்கிறதுனால இவங்களுக்கு பிளஸ் பாயிண்ட் கிடையாது. சோ யாருக்கு பிளஸ் பாயிண்ட்? திமுகவுக்கு தான் பிளஸ் பாயிண்ட். அப்ப திமுக கூட இவர்கள் கள்ள கூட்டணி வைத்துகிறார்கள் என்கிற ஒரு கேள்வியுமே கூடுதலா எழுந்திருக்கின்றது மக்கள் மத்தியில. திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய மகள் அரசியலுக்கு வருவதோ அல்லது அவங்க வந்து ஒரு தொகுதியில நிக்கிறதோ தவறு கிடையாது.
இந்த தேர்தலில், இடைத்தேர்தலில் குறிப்பிட்டு வன்னியர்கள் பெரும்பான்மையாக ஒரு அரசியல் வெற்றி வேட்பாளர்களை தீர்மானிக்கக்கூடிய ஒரு காரணியா இருக்கக்கூடிய அந்த தொகுதியில இவர் களமிறக்கப்படுவது திட்டமிடப்பட்டிருக்குமோ என்கிற தகவல் தான் ஒரு பெரிய கேள்விக்குரிய எழச் செய்திருக்கிறது. ஏற்கனவே வந்து அவர்களை சார்ந்தவர்கள் பாமகவின் மீது அவதூறு விமர்சனங்களை வந்து அள்ளி தெளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆதாரமற்ற, குற்றமற்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப அவங்கள அந்த தொகுதியில களமிறக்குவதன் மூலியமா திமுகவினுடைய வெற்றிக்கு நாம் தமிழ் கட்சி சாதகமா அமைதுன்னு தான் எல்லாருக்கிட்டுமே ஒரு பெரிய மிகப்பெரிய அளவுல கேள்விக்குரிய அமைது. இதுதான் அந்த களத்தினுடைய ஒரு பரபரப்பான நிகழ்வா தற்போது பார்க்கப்படுகிறது. எப்படி இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூடுதல் சாதகங்கள் இருக்கும்னு தான் சொல்றாங்க அந்த பகுதியினுடைய மக்கள். காரணம் என்னன்னா 2019 இருக்கட்டும், 2021 இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், அடுத்தது 2019 நடந்த இடைத்தேர்தலா இருக்கட்டும், அப்பெல்லாம் அதிமுகவுக்கு பெருமளவுல ஒரு சாதகமா இருந்த தொகுதி தான் இந்த தொகுதி. அதே போல 21ல அந்த பகுதியில பார்த்தோம் அப்படின்னாக்க திமுக வெற்றி பெறுவதற்கான காரணமா இருந்ததுதான் வன்னியர்களுடைய வாக்கு சதவீதம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா திமுக சார்பாகவும் அதிமுக சார்பாகவும் நாம் தமிழர் கட்சி இந்த சூழல்ல வன்னியர்களை மட்டும்தான் வேட்பாளராக அந்த தொகுதியில நிற்க வைக்க முடியும்னு சொல்றாங்க கள தகவல் கொடுக்கக்கூடியவங்க. ஏன்னா வன்னியர்கள் தான் அந்த பகுதியினுடைய வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடியவர்கள். இதை நன்கு உணர்ந்த நாம் தமிழர் கட்சி அரசியல் விளையாட்டை தொடங்கி இருக்குது. பொதுவாகவே கடந்த சில தினங்களா இருக்கட்டும், அதில் குறிப்பிட்ட இந்த நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கிய தருணத்திலேயா இருக்கட்டும், நாம் தமிழ் கட்சியினுடைய வெறுப்பு பிரச்சாரங்கள் எல்லாமே பாமகவிற்கு எதிராக தான் அமைந்து கொண்டிருக்கின்றது. ஒரு கட்சி தாங்கள் முன்னேற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இங்க இருக்கக்கூடிய அவலங்களை பேசணும், இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசணும். அதுக்கு யாரை சுட்டி காட்டி பேசணும்னா ஆளுங்கட்சியை சுட்டி காட்டி பேசணும். ஆனா ஆள துடித்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியை பாமக அவங்கள வந்து விமர்சனம் பண்ணி பேசுவது, அதுவும் வந்து சாட்டை சரவணன் சொல்லிட்டு நாம் தமிழ் கட்சியை சார்ந்த ஒரு பேச்சாளர், யூடியூபர், இல்ல ரொம்ப கொச்சைத்தனமான வார்த்தைகளை முன்வைச்சு பேசுறாங்க. அப்ப இவர்களுடைய அஜெண்டா என்னவா இருக்குது, இவர்களுடைய அரசியல் தெளிவு என்னவா இருக்குது, இவர்களுடைய அரசியல் அடுத்த நகர்வு என்னவா இருக்குதுன்னா, அதிமுக எப்படி பாமக பல்வேறு தொகுதிகளில் தோற்க வேண்டும் என்பதற்காக பாமகவினுடைய வாக்கு சதவீதத்தை பிரித்து திமுகவுக்கு பிளஸ் பாயிண்டா அமைய செய்ததோ, அதே போலதான் வன்னியர் சமுதாயம் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை குறிவைத்து அதற்கான ஒரு ஈர்ப்பு வேட்பாளரை நிறுத்துவது போன்ற ஒரு தோற்றத்தை உண்டாக்கி பாமகவினுடைய வாக்கு சதவீதத்தை குறைய செய்து திமுகவினுடைய வெற்றி வாய்ப்புக்கு தான் பிளஸ் பாயிண்ட் அமையுது. சோ நாம என்ன பண்ண போறோம்? வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அது அவங்களுடைய சுய விருப்பம். நாம என்ன பண்ண போறோம்? நிறைய புல்லுருவிகள் வருவாங்க.
அதெல்லாம் நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு தான் போகணும். ஏன்னா அடையாளம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் இந்த தொகுதியில இந்த சாதியை சார்ந்தவங்க அதிகமா இருந்தாங்கன்னா இந்த சாதியை சார்ந்தவங்களை வேட்பாளராக நிறுத்த வைக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய சீமான் இந்த சாதி, அதாவது வன்னியர் சாதி அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில வன்னியரை வந்து வேட்பாளரை நிறுத்த வைக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த மக்களினுடைய பலம் அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா ஒற்றுமை இல்லை. அதை தான் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்மளை வந்து ஒரு அரசியல் வாக்கு வங்கியா மட்டும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. நான் இப்படி பண்ணவே மாட்டேன்னு சொன்ன ஒரு தலைவர் இப்படி பண்ணிட்டு இருக்கிறார்னா அதுக்கு காரணம் என்ன? வன்னியர்களுடைய வாக்கு சதவீதம் அதிகமா இருக்குது, ஓட் பேங்க் அப்படிங்கிறது அதிகமா இருக்குது. ஆனா எந்த அளவுக்கு அவங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த சமுதாயத்துக்கிட்ட ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட இவர்கள் தான் இப்படியான வேட்பாளரை நிறுத்த வைக்கிறது, வன்னியர்களுக்கு எதிராக, பாமகவிற்கு எதிராக வன்னியர்களுக்கு மத்தியிலே ஒரு ஒரு உமிழ்த்தன்மையுடைய ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க திராவிட கட்சிகள் போன்ற நாம் தமிழர் கட்சிகள். அதுவும் திராவிட கட்சிகள் போன்ற நாம் தமிழர் கட்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு செயலை எடுத்துக்கிட்டு இருக்குது. வன்னிய சமுதாயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதன்மையான சமூகம்னா அது வன்னியர் சமுதாயம் தான். எதுல? மக்கள் தொகையில மட்டும்தான். கல்வியில, பொருளாதாரத்துல, வேலை வாய்ப்புல எல்லாவற்றிலும் பின்தங்கி இருக்கக்கூடிய சமுதாயமா இருக்குது இதே வன்னியர் சங்கம். அதற்கான காரணம் நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இருந்தால் 112 சட்டமன்ற தொகுதிகளில் வெல்ல முடியும். கிட்டத்தட்ட 18-19 நாடாளுமன்ற தொகுதிகளை வெல்ல முடியும். அத்தகைய ஒற்றுமையை நாம் இந்த தொகுதியில் நிரூபிக்க வேண்டும். அரசியல் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு, ஜால்ராங்களுக்கு மத்தியில, அரசியலை பிழைப்பாக நடத்துபவர்கள் மத்தியில இந்த மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய பாமகவை என்னைக்கு நாம முழுமையா ஆதரிக்கிறோமோ அன்னைக்கு இந்த இனம் அரசியலிலும் அனைவற்றிலுமே அதிகார மேலோங்க சமுதாயமாக மாறும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.